ரியாத்தில் தமிழ் கலாச்சாரத்தின் இரத்த தான முகாம் கடந்த ஜூலை நான்காம் தேதி கிங் பகாத் மெடிக்கல் இரத்த வங்கியில் சிறப்பாக நடைபெற்றது. சவுதி அரேபியா ரியாத்தில் தமிழ் பண்பாடு, மொழி மற்றும் சமூக நலன் சார்ந்த பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து வரும் தமிழ் கலாச்சாரம் ரியாத்தில் உள்ள கிங் பகாத் மருத்துவ நகரில் இந்த ஆண்டு ஜூலை நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை மாபெரும் இரத்த தான முகாமை வெற்றிகரமாக நடத்தியது. அவசர காலங்களில் உயிர்களை காக்கும் ஊரிய நோக்கத்துடன் நடத்திய இந்த முகாமில் மொத்தம் நூற்றி பனிரெண்டு தன்னார்வலர்கள் பங்கேற்றுள்ளார்கள். அவர்களில் எழுபத்தி ரெண்டு பேர் இரத்தம் கொடுக்கும் தகுதியின் அடிப்படையில் இரத்த தானத்திற்கு தகுதியானவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களது இரத்தத்தை கொடையாக வழங்கினார்கள். இந்த நிகழ்வில் ரியாத் தமிழ் சங்கம், Indians welfare forum, R D C C cricket குழு வீரர்கள் மற்றும் பிற முன்னணி ரியாத் சமூக அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு மனிதநேய செயல்களில் தங்கள் அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இந்நிகழ்ச்சியின் முடிவில் கிங் பகாத் மருத்துவ நகர இரத்த வங்கிக்கு தமிழ் கலாச்சார கழக உறுப்பினர்கள் கேடயம் வழங்கி அவர்களது தொடர்ச்சியான ஒத்துழைப்பிற்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துள்ளார்கள். மேலும் ஆர்வத்துடன் பங்கேற்று இரத்தம் கொடுத்த ஒவ்வொரு கொடையாளருக்கும் அவர்களின் பங்களிப்பை மதித்து சான்றிதழும் வழங்கப்பட்டது. இத்தகைய மனிதநேய செயல்கள் நாம் தமிழ் சங்கத்தின் ஒற்றுமையும் ஊரிய பண்பாட்டையும் வெளிப்படுத்தியதாக அமைந்துள்ளது.